மூவ் பண்ணி இப்போ இருக்கு இல்லைங்களா, இந்த இதுவை வந்து இப்படி தூக்குனீங்களான்னா இது வந்து கீழே இறங்கிடும். கீழே இறங்கினோடனே இப்படி கைத்திடுங்க. இதை கைத்திட்டு இந்த இதுவை வந்து மாட்டிடுங்க. அது வந்து நம்ம இந்த சைட்ல இருந்து மாட்டணும் பாருங்க. ஏன்னா இந்த பக்கம் தான் நம்மளுக்கு ஓட்டம் வருது. இந்த பக்கம் ஓட்டம் வந்தாதான் நம்ம இந்த பக்கம் இருந்து மாட்டணும். இப்ப வந்து நான் இந்த பக்கம் இருந்து மாட்டிருக்கேன். இது வந்து அப்படியே இறங்கிடுங்க கீழே. ஊசி வந்து முதல் உள்ள நோச்சிடுங்க. இது நோச்சிட்டு அப்புறமா இது பண்ணுங்க. இது பண்ணிட்டு இதை டைட் பண்ணிடுங்க. ஊசி வந்து முதல்ல உள்ள நோச்சிடணும். அப்பதான் வந்து நம்மளுக்கு கரெக்டா கொடுக்கும். அவ்வளவுதான். இது வந்து நீங்க வந்து ஊசி தூக்கிட்டு இறக்கி பாருங்க கரெக்டா இறங்குதான்னு. இந்த கைடு மேல அடிபடக்கூடாது. அவ்வளவுதான். இது உள்ள இருக்க நூலு இது வந்துடுச்சு. இப்ப வந்து அப்படியே பேக் சைட்ல பின்னால அந்த நூலை தள்ளிடுங்க. இப்ப நான் எப்படி தைக்க போறேன்னு பாருங்க. ஒரு பிளவுஸ் எப்படி போட்டு தைக்கணும் பாருங்க. முதல்ல வந்து கிளியரா இது மாதிரி நல்ல பக்கம் திருப்பிடுங்க. அது மேல லைனிங் வந்து போட்டுருங்க. லைனிங் போட்டு இப்படி திருப்பிடுங்க. நான் லைனிங் வந்து எக்ஸ்ட்ரா பீஸ் விட்டுருக்கேன். அதுக்குனால ஏன் இவ்வளோ எக்ஸ்ட்ரா இருக்குன்னு கேட்டு பாருங்க. எக்ஸ்ட்ரா விட்டுட்டு தைச்சோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் சேஃப்டியா இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. இப்போ வந்து இதை அப்படியே தைக்க இறங்க போறோம். ஒத்த கைடு போட்டால் மட்டும்தான் நம்மளால இதை வந்து கரெக்டாக தைக்க முடியும். டபுள் கைடாக இருந்தால் தைக்க முடியாது. கரெக்டாக அந்த ஒட்லயே பிடிச்சி கரெக்டாக அப்படியே தைங்க. அதனால எக்ஸ்ட்ரா வந்து பீஸ் விடணும், ஒட்டி வெட்டிடக்கூடாது. இந்த மாதிரி கரெக்டாக வச்சு கரெக்டாக இது பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இது அப்படியே கட் பண்ணிடுங்க. வந்து சின்ன பாப்பாக்காருக்கு வச்சு கழுத்து வந்து ரொம்ப சின்னதாக வச்சிருக்கேன். ஒல்லியா இருக்காங்க அவங்க. இது மாதிரி வந்து அர்க்காட் பண்ணினாதான் நம்மளுக்கு வந்து திருப்பத்துக்கு வந்து ஈஸியா இருக்கும். அதனால கரெக்டா பார்த்து நூல் மேல வராத அளவுக்கு அர்க்காட் பண்ணிடுங்க. கரெக்டா வெட்டணும். தைக்கும் போதும் கரெக்டா இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டா வரும். இப்ப வந்து அப்படியே திருப்பிட்டீங்கன்னா அர்க்காட் போட்டு திருப்பினா உங்களுக்கு கரெக்டா வரும்.
இப்போ வந்து இப்படியே நம்ம வந்து ஒரு தையல் ஒன்று போட்டுக்க போகிறோம். அந்த மணி மேலே படாத அளவுக்கு ஒரு கைடு மேலே ஒரு கைடு ஒத்த கைடாக இருக்க வச்சு நம்மளுக்கு பிரச்சனை எதுவும் வராது. இது வந்து பேக் சைடு இப்போ தைச்சிருக்கிறது இது பாருங்க, கரெக்டாக இதே மாதிரி தான் தைக்கணும். இது மாதிரி தைச்சிட்டு இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா தையல் போடுறதுக்கான எக்ஸ்ட்ரா இந்த இடத்துல வந்து 3 தையல் போடணும். இப்போதைக்கு இது பாருங்க, பாருங்க ஃப்ரண்ட்டு பாருங்க. இது முதல்ல வந்து ஆரிய ஒர்க் பிளவுஸ் வந்து நார்மலாக போட்டுருங்க. அது மேலே வந்து லைனிங் போடுங்க. லைனிங் போட்டு திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இது கரெக்டாக வச்சுக்கோங்க. கரெக்டாக வச்சுட்டு கரெக்டாக நம்ம பீஸ் விட்டுருக்கோம்ல, அந்த ஒட்டுலேருந்து அப்படியே தையல் போடுங்க. பிளவுஸ் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும், அதனால வந்து இது இப்படியே விட்டுருங்க. இப்போ வந்து இன்னொரு பார்ட் இன்னொரு இதுவும் போட பாருங்க. இது எப்படி நீங்க வந்து உள்ள வந்து லைனிங் மேல வந்து இந்த பீஸ் இருக்கும், அதே மாதிரி இதையும் அதே மாதிரி பண்ணுங்க. உள்ள வந்து லைனிங் மேல வந்து இந்த பீஸ் வர மாதிரி பண்ணுங்க. இது கரெக்டா அப்படி வச்சுக்கோங்க. இதே அளவு வச்சு பேக் சைட் பாருங்க, மேல வந்து இது மாதிரி பீஸ் கரெக்டா வரணும். ஏன்னா அப்பதான் வந்து உங்களுக்கு கரெக்டா வரும், இல்லைன்னா திரும்பிடும். நான் வச்சு காட்டுறேன் பாருங்க. இதுக்கும் வந்து இது மாதிரி ஒரு அர்க்காத் பண்ணுங்க. அர்க்காத் பண்ணிட்டு இப்படி திருப்பிட்டு இந்த இடத்துல வந்து ஒரு தையல் ஒன்று போட்டுருங்க. இப்போ வந்து அதே மாதிரி இந்த ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்கல்ல, அந்த ஒர்க்குக்கும் அதே மாதிரி நம்ம கட்டிங் போட்டுடலாம். கரெக்டாக பார்த்து கட்டிங் போடுங்க. நூல் மேலே வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிடும்.
இது மேலே வந்து ஒரு தையல் ஒன்று போட்டுருங்க. கட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து அவ்வளோதான். இப்படி பாருங்க. இப்படி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டும் ஒரே சேமாக இருக்கும். இது மாதிரி தான் தைக்கணும். இது மாதிரி தைச்சா மட்டும்தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இல்லைன்னா ஒன்று உள்ட்டா ஒன்று நல்ல பக்கமாக மாறிடும். இது மாதிரி வச்சு பாருங்க, கரெக்டாக இருக்கும். இதுதான் ஃப்ரண்ட்டு. இப்போ பாருங்க, இந்த பிளவுஸ் வந்து கை எப்படி பாருங்க. கை வந்து முதல் வந்து இது போட்டு இது மேலே வந்து ஆரிய ஒர்க் மேலே வந்து இப்படி போடணும். இப்படி திருப்பி திருப்பிட்டு போடக்கூடாது, இப்படிதான் போடணும். இப்படி போட்டு இது கரெக்டாக இருக்கான்னு நம்ம கரெக்டாக இது பண்ணிட்டு அப்படியே வச்சு அப்படியே தைக்க போகிறோம். ரெண்டு கையுமே இதே மாதிரி திருப்பிட்டு இப்படி கீழே போட்டுட்டு இன்னொரு கையுமும் அதே மாதிரி போட்டுருங்க. கரெக்டாக இது எந்த அளவுக்கு இருக்கோ, ஆரிய ஒர்க் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு கரெக்டாக வச்சுக்கோங்க ப்ளவுஸு, லைனிங் ப்ளவுஸு. இப்போ வந்து இதை திருப்பிட்டு நம்ம ஃபுல்லாக வந்து சுற்றி ஒரு தையல் போட்டுக்க போகிறோம். ஏன்னா அப்போதான் வந்து உங்களுக்கு கரெக்டாக இதுவாகும். இது மாதிரி சுற்றி ஒரு தையல் ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. இது பாருங்க, இது வந்து கவர் தட்டு வந்து இந்த சைட்ல வரணும். அதனால இந்த சைடு நம்ம கரெக்டா பார்த்து கரெக்டா கட் பண்ணிக்கணும். கவர் தட்டு அவங்க போடும் போதே நமக்கு வந்து யாரே ஒரு போடும் போதே கரெக்டா போட்டுருவாங்க. நீ வந்து ரொம்ப ஒட்டி கட் பண்ணிடாதீங்க, தையல் போடணும். அதனால நீ கரெக்டா கட் பண்ணுங்க. இந்த அளவு நம்ம கரெக்டா விட்டாதான் நம்ம அழகா தைக்கிறதுக்கு வந்து துணி எக்ஸ்ட்ராவும் பீஸ் இருக்கும். இதுதான் வந்து கவர் தட்டோட இது. ஒட்டி விட்டுறாதீங்க தயவுசெய்து. ஒட்டி விட்டுட்டீங்கன்னா நீங்க தான் கஷ்டப்படுவீங்க, தைக்க முடியாது, வேற ஒன்றும் இல்லை. இது வந்து கரெக்டான ஒரு கவர் தட்டு. போதும், நிறுத்திக்கிறேன்.